வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இலங்கை பிரதமராக இருக்கின்ற ஹரிணி ஜெயசூரிய அவர்கள் யாழ்ப்பாணத்திலே பல இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். திடீரென யாழ் வைத்தியசாலைக்கும் சென்றிருக்கிறார். அதோடு யாழ் இந்து கல்லூரிக்கும் சென்றதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இரண்டு பயணத்தையும், அதாவது இந்த இரண்டு சம்பவத்தையும் திரு வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சர்ச்சையாக சில பதிவுகளை போட்டிருக்கிறார். அதற்கு பதிலடியாக NPP கட்சியினுடைய ஆதரவாளர்கள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவாக இயங்குகின்ற சில ஊடகங்களும் அதற்கு மறுப்பு கருத்து தெரிவித்திருக்கின்றனர். அதாவது அவருடைய சர்ச்சையான பதிவாக இருக்கின்ற விடயம், ஹரிணி ஜெயசூரிய அவர்கள் அரசியல்வாதிகள் யாருமே பாடசாலை விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடாது, கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று கூறிவிட்டு அதன் பிற்பாடு இப்பொழுது அவரும் அவருடைய தோழர்களும் யாழ்ப்பாணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தோழர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இவர்களும் இந்த கல்லூரியிலே ஒரு நிகழ்வொன்றிலே கலந்து இருந்து அந்த நிகழ்வை கண்டுகொள்கின்ற காட்சி படத்தையும் அந்த புகைப்படத்தையும் விட்டு இது தவறுதானே, இப்படி கூறினார்கள், இப்படி செய்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டி அவர் தன்னுடைய பாணியிலே நக்கலும் கிண்டலுமாக கூறியிருக்கிறார். சரி, அது ஒரு புறம் இருக்கு. அடுத்து அவர் இளங்குமரன் அவர்கள் விபத்தில் சிக்கி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், யாழ் மத்திய வைத்தியசாலையில். அந்த வைத்தியசாலைக்கு சென்று அவரை தோழர் என்ற ஒரு பார்வையிலே, ஒரு தோழர் என்ற உரிமையிலே, ஒரு தோழர் என்ற அடிப்படையில் அவர் சென்று இளங்குமரன் அவர்களை வைத்தியசாலையில் சென்று சுகம் விசாரித்திருக்கிறார். அதுவும் அவர், நான் ஒரு பிரதமராக வரவில்லை, நான் இங்கே என்னுடைய தோழரையும் மற்றும் ஒரு விருந்தாளியாகத்தான் இங்கே வந்திருக்கிறார். அதாவது ஒரு நோயாளரை பார்க்கின்ற ஒரு நோயாளரை பார்க்கின்ற ஒரு விருந்தாளியாகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அந்த கூற்றை NPP கட்சியினுடைய ஆதரவாளர்களும் மற்றும் ஆதரவான மீடியாக்களும் ஊடகங்களும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றன. எது எதுவாக இருந்தாலும் சில விடயங்களை எங்கே எது தவறு நடக்கிறதோ உடனடியாக சர்ச்சையாகவும் சரியாகவும் தவறாகவும் அர்ச்சுனா அவர்கள் வெளியே கொண்டு வருகிறார்கள். தவறு சரி என்பதை இது தொடர்பானவர்கள் பார்த்து கொள்வார்கள், அதற்கான பதிவுகளையும் பதில்களையும் கொடுப்பார்கள் என்று Lanka4 ஊடகம் அவர்கள் பக்கம் இந்த பார்வையை திசை திருப்பிவிட்டு இந்த நிகழ்ச்சியை, இந்த செய்தியை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.